இடியும் வரை பணக்கார கோட்டை, ஜாதி இடியுடனே பொருள் ஏற்றத்தாழ்வு அனைத்தும் ஒடியும் வரை தொண்டாற்றுவேன், தமிழ்நாடே என்னை ஏற்றுக்கொள். இடியும் வரை பணக்கார கோட்டை, ஜாதி இடியுடனே பொருள் ஏற்றத்தாழ்வு அனைத்தும் ஒடியும் வரை தொண்டாற்றுவேன், தமிழ்நாடே என்னை ஏற்றுக்கொள் என்று பாடுகிறார். எந்த காலகட்டத்தில் இதை பாடுகிறார் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கின்ற போது இதை பாடுகிறார். அந்த திராவிடர் கழகத்துல பாவேந்தர் பாரதிதாசன் வாயிலாகத்தான் திராவிடர் கழக தொடர்பு கிடைக்குது. பேராசிரியர் அன்பழகனுடைய தொடர்பெல்லாம் கிடைக்கிறது. ஆனால் நீண்ட காலம் அவர் திராவிடர் கழகத்தில் இல்லை. சென்னை அங்க உழைப்பாளிகள் செங்கொடி பிடித்துக் கொண்டு கூலி உயர்வு கேட்பதும் கூலி உயர்வுக்காக போராடுவதும் இது இவரை ஈர்க்கின்றது. ஆதலால் திராவிடர் கழகத்திலிருந்து எதுவும் சொல்லாமல் இவர் நேராக கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு மாறிவிடுகிறார். கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு மாறிய பிறகு முழுமையான கம்யூனிஸ்டாக தன்னை அறிவித்துக் கொள்கிறார். ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. SRK ஒரு பேர் தோழர், தோழர் ஜீவாவையும் தமிழொலியையும் கருப்பு சட்டைக்காரர்கள் என்றுதான் கம்யூனிஸ்ட் கட்சியில் அழைக்கிறார்கள். ஏன் அப்படின்னு கேட்டப்போ, இவங்கெல்லாம் திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவங்க, இவங்க என்னதான் கம்யூனிசம் பேசினாலும் இவங்க கிட்ட பெரியாருடைய சித்தாந்தம் தான் இருக்கு, கருப்பு சட்டைக்காரர்கள் என்றுதான் சொல்ல முடியும் என்று SRK குறிப்பிடுகிறார். இவர்களை இரண்டாம் பட்ச கம்யூனிஸ்டாகத்தான் பார்க்க முடியும் SRK குறிப்பிடுகிறார். தோழர் ஜீவாவையும் தமிழொலியையும் இன்னும் யாரெல்லாம் பெரியாரிடத்திலேயோ திராவிடர் கழகத்திலிருந்து வந்தார்களோ அவர்களை இப்படித்தான் குறிப்பிடுகிறார்கள். ஸ்டாலினுக்காக இவர் ஒரு நாடகம் தயார் பண்றாரு. தயார் பண்றவர் யாருன்னா தமிழொலி தயார் பண்றாரு. அந்த நாடகம் அரங்கேற்றம் இப்படியான ஒரு அறையில அரங்கேற்றம், ஒத்திகை அரங்கேற்றம் நடக்கிறது. இதை SRK பார்க்கிறார். SRKவுக்கு தமிழொலி மீது பொறாமையும் உண்டு, ஒரு ஆதிக்க மனோபாவமும் உண்டு. நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். தமிழொலி ஒரு ஒடுக்கப்பட்டவரா வராரு. SRK அவரை வந்து அந்த பார்வையில பார்க்கிறாரு. இவனிடத்தில் இவ்வளவு திறமையா, எப்படி மட்டம் தட்ட வேண்டும் என்று சொல்லி, தமிழில் தமிழ் இலக்கியத்தில் நாடகமே கிடையாது, நீங்க ஏன் நாடகம்லாம் எழுதி அரங்கேற்றம் செய்கிறீங்க, இதெல்லாம் நீங்க செய்யாதீங்க என்று சொல்லுகிறார். இதனுடைய நுட்பத்தை புரிந்து கொண்ட தமிழொலி, நீங்க தமிழ் இலக்கியத்தை நன்றாக ஆழமாக வாசித்தீர்கள் என்றால் தமிழ் இலக்கியத்தில் நாடகம் இல்லை என்று சொல்ல மாட்டீர்கள், முதல்ல நீங்க ஆழமா வாசிங்கன்னு சொல்லி தமிழ் இலக்கணம் கற்றவர்க்கே உரிய கல்வி சிந்தனையோடு இவர் பதில் மறுப்பு தரார்.
SRK அந்த இடத்துல பதில் பேச முடியாமல் ஒத்திகை நிறுத்தினாரு. ஒத்திகையை நிறுத்தின பிறகு ஒத்திகை நடந்தது. ஆனால் நாடகத்தை அரங்கேற்றம் செய்ய விடாமல் தடுத்தார். நாடகத்தை அரங்கேற்றம் செய்ய விடாமல் யாருடைய ஸ்டாலினுடைய வாழ்க்கை வரலாற்றை நாடகமா எழுதினாரு தமிழ்ஒளி. அதை தான் நாடகமா போடணும்னு விரும்புறாரு. அது ஒத்திகையை தடுத்தாங்க. தடுப்பை மீறி ஒத்திகை நடந்தது. நடத்தப்பட்ட ஒத்திகையை மக்களிடத்திலே போய் அரங்கேற்றம் செய்ய, ஏனெனில் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே தொடக்கத்துல நம்மளுடைய முகுந்தனையா குறிப்பிட்டது போல இருந்தவர்கள் எல்லாம் SRK பேச்சை கேட்டார்கள். தமிழொலியினுடைய பேச்சை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாடகம் நிறுத்தப்பட்டது. நாடகம் நிறுத்தப்பட்டது.